ஹலோ welcome verse, நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது மலேசியில் தாங்க. மலேசியில் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, அன்னபூர்ணி இருந்துட்டு மல்லியை வந்து செம்ம கேள்வி வந்து கேட்குறாங்க. நீ எல்லாம் ஒரு மனுஷி அடி, உன்னை வந்து நம்பி தானே வந்து அவர் வந்து எவ்வளோ வந்து கஷ்டப்பட்டார், உனக்காக வந்து உயிரே வந்து வச்சிருந்தாரு, அவரை வந்து நீ போய் வந்து இப்படி வந்து பண்ணிட்டியே அப்படி வந்து பண்ணிட்டியே அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம அன்னபூர்ணி இருந்துட்டு மல்லியை வந்து திட்டாத குறையா வந்து என்ன அடிக்காத குறை தாங்க அந்த இடத்துல. ஆனால் என்ன கேள்வி வந்து கேட்க முடியுமோ அத்தனை கேள்வியும் வந்து கேட்டு முடிச்சிட்டாங்க. ஆனால் இருந்தாலே வந்து மல்லி பக்கம் இருக்கிற ஒரு ஒரு கொஞ்சமான நியாயத்தை வந்து பாருங்கள். அவங்க வந்து எதுக்காக வந்து அந்த மாதிரி வந்து பண்ணாங்க, எதுக்காக வந்து அந்த மாதிரி வந்து சொல்லி சொன்னாங்க, எதுக்காக வந்து இந்த சுச்சுவேஷனில் வந்து நின்று இருக்காங்க அப்படின்றது எல்லாத்தையுமே வந்து பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லி சைடுலேருந்து கொஞ்சம் வந்து ரெக்வஸ்ட் வந்து வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து என்னுடைய கருத்து. மற்றபடி வந்து அன்னபூர்ணி வந்து கேட்கறதுல வந்து தப்பே கிடையாது. ஆனால் இருந்தாலுமே வந்து என்ன பண்ணுறது, அவங்களுக்கு வந்து அந்த சுச்சுவேஷன் இருந்தாலே அவங்க வந்து அவங்க சைடும் வந்து பார்த்தாகணும். ஏன்னா வந்து மாப்பிள்ளை குழந்தை அப்படின்றது வந்து அவங்களுக்கும் வந்து இருக்கும்ல. அதனால தான் வந்து அவங்களும் வந்து பயங்கர டென்ஷன் ஆகிட்டாங்க. என்னடா நீங்கள்லாம் வந்து ஒரு மனுஷங்களா நீங்கள்லாம் அப்படின்ற மாதிரி வந்து அவங்க செம டென்ஷன் ஆகிட்டாங்க. சரி ஓகே அன்னபூர்ணி, இதுக்கப்புறம் வந்து நீங்கள் வந்து மல்லியை கொஞ்சம் வந்து காம் பண்ணி நீங்கள் வந்து மல்லி கூட வந்து கொஞ்சம் வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஏன்னா இருக்கிறதுலே வந்து நீங்கள் தான் வந்து ஒரு தைரியமான பர்சன் அந்த வீட்டில், அதுவும் இல்லாமல் ஒரு மூத்த குடி நீங்கள் தான் அந்த வீட்டுக்கு ஒரு தலைவி அப்படின்னு சொல்லிட்டு வந்து நான் வந்து சொல்ல வரேங்க. சரி ஓகே, அப்படியாப்பட்ட தருணத்துலேயும் வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம அன்னபூர்ணி வந்து என்ன பண்ணுறாங்க, மல்லி கூட வந்து இதுக்கப்புறம் வந்து சாரி மல்லி, நான் வந்து தப்பாக பேசிட்டேன், நீ வந்து இவ்வளோ கஷ்டத்தை வந்து அனுபவிச்சுட்டு இருப்ப அப்படின்னு சொல்லிட்டு வந்து நான் வந்து கொஞ்சம் கூட வந்து எதிர்பார்க்கல. அதனால் வந்து நீ வந்து என்ன பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தோன்னா, இதுக்கப்புறம் வந்து நீ நான் வெண்பா மாப்பிள்ளை இவங்க 4 பேர் தான் நம்ம குடும்பம். அதை வந்து மனசில் வந்து நினச்சிக்கோ. அதுக்கு வந்து ஏதாச்சும் ஒன்று தடங்கள் வந்தது, அதுக்கு வந்து நீ வந்து சும்மாலாம் இருக்கக்கூடாது. சத்தியமாக வந்து நான் வந்து நானே வந்து டென்ஷன் ஆகிடுவேன். இதுக்கப்புறம் வந்து நீ வந்து எதனா வந்து பண்ணா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம அன்னபூர்ணி வந்து சொல்லி சொல்லி கொடுக்குறாங்க. சரி ஓகே பெரியம்மா, இதுக்கப்புறம் வந்து நான் வந்து சும்மா இருக்க மாட்டேன். கண்டிப்பாக வந்து அந்த 2 தெரு நாய்க்களையும் வந்து நான் வந்து எப்படி அடிக்கிறேன், எப்படி வந்து ஓட விடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பாருங்கள். இதுக்கப்புறம் வந்து அவங்களுக்கு வந்து ராவு காலம் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அதுவும் யார் கையில், என் கையில் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லி இருந்துட்டு ஆக்ரோஷமாக வந்து பேசுகிறாங்க. சூப்பர், இந்த ஆக்ரோஷம் வந்து உங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டே வந்து இருந்திருந்தால் நீங்கள் வந்து எப்பயோ வந்து வின் பண்ணியிருப்பீங்க மல்லி. இந்த இதை வந்து நீங்கள் வந்து அன்னபூர்ணி கிட்ட வந்து இன்றைக்கி வந்து சொல்ல வேண்டியது, விஜய் கிட்ட வந்து மன்னிப்பு கேட்க வேண்டியது, வெண்பா கிட்ட வந்து மன்னிப்பு கேட்க வேண்டியது எல்லாமே வந்து முதல்லையே வந்து சொல்லியிருந்தா உங்களுக்கு வந்து எந்த பிரச்சனையுமே வந்து இருந்திருக்காது. இந்த உண்மையை வந்துட்டு ஃபஸ்ட்டே சொல்லியிருக்கணும் மல்லி, நீங்கள் தப்பு பண்ணிட்டீங்க தப்பு பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நீங்களே வந்து யோசிச்சு பாருங்களேன். இந்த விஷயத்தை வந்து ஃபஸ்ட்டே வந்து சொல்லியிருந்தா இப்போ வந்து வெண்பா வந்து பிரிஞ்சு போயிருப்பாங்களா? அவங்கள வந்து நம்பி மோசம் போயிட்டீங்க, மோசத்துக்கு மோசமாக வந்து போயிட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு வந்து மல்லியை பார்த்து வந்து ரொம்பவே வந்து அளவும் தோணுது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பாவமாகவும் இருக்குது, இறக்கமாகவும் இருக்குது. ஐயோ எப்படி சொல்கிறதுன்னு தெரில. அந்த அளவுக்கு வந்து மல்லி மேலே வந்து ஒரு இறக்க குணம் வந்துருச்சு. இப்படி வந்து நம்பி நம்பி வந்து ஏமாந்து வந்து போயிட்டுருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு, சரி ஓகே, இதுக்கப்புறம் வந்து மல்லி நீங்கள் வந்து ஏமாறக்கூடாது, இதுக்கப்புறம் வந்து புத்திசாலியாக ஒரு தைரியசாலிய பெண்ணாக வந்து நீங்கள் வந்து மாறணும் அப்படின்றது தான் வந்து என்னுடைய கருத்து. சரி ஓகே, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் மறுபக்கத்தில் வந்து என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் வந்து இதுக்கப்புறம் வந்து லாக்அப்குள்ளே வந்து உட்காந்துக்கிட்டு நம்ம வந்து எப்படி வந்து ரெடி பண்ணுறது, வக்கீலை வந்து நமக்கு சாதகமாக வந்து எப்படி வந்து வக்கீலை வந்து ரெடி பண்ணுறது, அதுக்கப்புறம் சாட்சி வந்து எப்படி வந்து ரெடி பண்ணுவாங்க, எல்லாமே வந்து ஒரு குழப்பத்தில் வந்து உண்டாகியிருக்கு நம்ம விஜய்க்கு. இதெல்லாமே வந்து நினச்சி நினச்சி இதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து ஜெயில் வாழ்க்கையிலே வந்து நம்மளுடைய வாழ்க்கை வந்து போயிடுமா அப்படின்றதெல்லாம் வந்து நம்ம விஜய் வந்து நினச்சி அவருக்கு வந்து அப்படியே வந்து டிப்ரெஷனில் வந்து போகிறாரு. விட்டால் வந்து பைத்தியம் ஆகிடுவார் போல். அந்த அளவுக்கு வந்து ஒரு கஷ்டத்தை வந்து உண்டாக்கிட்டாங்க. இப்போ வந்து ராஜேஸ்வரியும் ரஞ்சிதாவும் சேர்ந்துக்கிட்டு இந்த ராஜேஸ்வரி விஜய்கிட்ட இருக்கிற சொத்து பத்து எல்லாத்தையுமே வந்து பிடுங்கி தள்ளிட்டு இப்போ வந்து அவனை வந்து ஜெயிலையும் வந்து தள்ளிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ராஜேஸ்வரி வந்து மனசார வந்து அப்படியே ஒன்றும் கவலைப்படாது, எல்லாம் வந்து சரியாக போயிடும் அப்படின்ட்டு வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அடா பாவி மனுஷி, உனக்கெல்லாம் வந்து கொஞ்சம் கூட வந்து இறக்கமே இல்லையா? ஈவு இறக்கம் ஏதாச்சும் வந்து உன் உடம்புல ஓடுறது வந்து ரத்தம் தானா, இல்லை வேறு எதனா வந்து கெமிக்கல் இது வந்து ஏதாச்சும் வந்து ஓடுதா அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. நீ எல்லாம் வந்து மனுஷ ஜென்மமே இல்லையாட்டிருக்கு. அந்த அளவுக்கு வந்து விஜயை போட்டு வந்து சித்திரவதை பண்ணிட்ட. இப்போ வந்து விஜயும் மல்லியும் வந்து பிரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அதையும் வந்து பிரிச்சுட்ட. நீ வந்து எதுக்கு தான் வந்து இந்த உலகத்தில் வந்து உயிரோட இருக்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. உனக்கு வந்து தொழிலில் வந்து ஒரு எதிரி வந்து உண்டாகணும், அப்படி இல்லைன்னா வந்து உனக்கு பரம எதிரியாக வந்து கதிரேசனே வந்து உண்டாகுனா எனக்கு வந்து ரொம்பவே வந்து சந்தோஷமாக இருக்கும். கதிரேசனுக்கு பயந்தவர் யாருமே இருக்க மாட்டார். நீங்கள் கண்டிப்பாக வந்து கதிரேசன்கிட்ட வந்து மாட்டுவீங்க. அடுத்த கேஸ் வந்து நடக்கும்போது வந்து பாருங்கள், கண்டிப்பாக வந்து விஜய்க்கு சாதகமாக தான் வந்து முடிய போகுது. அதுக்குள்ளே வந்து நம்ம மல்லி வந்து எப்படியாச்சும் வந்து சாட்சிகளை வந்து திரட்டி அதுக்கப்புறம் வந்து புரட்டி எதை இருந்தாலும் வந்து பண்ணிடுவாங்க. அந்த நம்பிக்கை வந்து எனக்கு வந்து முழு நம்பிக்கையாக இருக்குது. அவங்க வந்து கண்டிப்பாக வந்து ரெடி பண்ணிடுவாங்க, சாட்சி ரெடி பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு வரையும் வந்து நம்ம மல்லி ஏதாச்சும் வந்து புரட்டணும் பெரட்டணும். அப்படி இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அந்த யார் வந்து சாட்சி சொன்னாங்களோ அந்த ரஞ்சிதாவையே வந்து பிடிச்சி மறுபடியும் வந்து ஒரு மூக்குலேயே ஒரு குத்து குத்தி ஒழுங்காக வந்து உண்மையை சொல்லிடு, இல்லைன்னா வச்சுக்கோங்க உன்னை வந்து என்ன பண்ணுன்னு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் வந்து மிரட்டுங்க. கதிரேசன் வந்து மிரட்டின மாதிரி. அப்போ தான் வந்து அந்த திருந்தாத ஜென்மங்களுக்கு வந்து பயம் வரும். பொறுத்திருந்து பார்க்கலாம் என்னென்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம அந்த பெல் பட்டன் வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பாபா, see you, tata.